வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தோட தொடக்கத்துல தங்கத்தோட விலை சரிவுல காணப்பட்டவல்ல. நம்ம எல்லாருமே தங்கத்தோட விலை பெருசா சரியும் எதிர்பார்த்தோம். ஆனால் நம்ம எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை கொடுக்குற விதமா தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டது மட்டும் இல்லாம எண்பத்தி ஓராயிரம் அப்படிங்கிற பேரியரை உடைச்சிட்டு மேல போயிருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமா அப்படிங்கிறத பத்திலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூத்தி முப்பத்தி எட்டா காணப்பட்டது. மேற்கொண்டு ரெண்டு ரூபாய் விலை வந்து நூத்தி நாற்பதாம். எட்டு கிராம் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறா காணப்பட்டது. பதினாறு ரூபாய் விலை உயர்ந்து நம்மளுக்கு ஆயிரத்தி நூத்தி இருபதா காணப்படுற விலை மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல வெள்ளியோட விலை காணப்படுது. இதே வெள்ளை அடுத்து நம்ம இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட பக்கம் திரும்பணுமா, இது வந்து பார்த்தீங்கன்னா தலை சுத்துற அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தா இருந்தது. மேற்கொண்டு தொண்ணூத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சமா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா பதினோராயிரத்தி எழுநூத்தி மூன்றா இருக்கு. இதே வேலை எட்டு கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. எழுநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் விலையேற்றத்தோட எண்பத்தி எட்டாயிரத்து ஐநூத்தி எண்பத்தி நான்கு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. ஒரே நாள்ல நம்மளுக்கு என்ன இருக்குன்னா எழுநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய் ஏற்றத்தோட நம்மளுக்கு எண்பத்தி எட்டாயிரத்தை கடந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி அறுபதா காணப்பட்டது. மேற்கொண்டு தொண்ணூறு ரூபாய் விலை உயர்ந்து பத்தாயிரத்து நூத்தி ஐம்பது ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எண்பதாயிரத்தி நானூத்தி எண்பதா காணப்பட்டது. எழுநூத்தி இருபது ரூபாய் விலையேற்றத்தை எண்பத்தி ஓராயிரத்து இருநூறு ரூபாவா இருக்கு. மேற்கொண்டு தங்கத்தோட விலை சரியா வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து இப்ப இருக்க நிலைமை பாக்குறப்ப அது வந்து வாய்ப்புகள் வந்து குறைவுன்னு சொல்லலாம். மேற்கொண்டு எட்டு கிராமோட விலை நம்மளுக்கு எண்பத்தி மூன்றாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா எழுபத்தி ஒன்பதாயிரம் இல்ல எண்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த வாரத்தோட தொடக்கத்தில் நம்ம சொல்லியிருந்தோம் தங்கத்தோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட அதிகமா இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு. ஆனா இப்போ வந்து சூழ்நிலை மாறிடுச்சு. இதன் காரணமா தங்கத்தோட விலையில ஏற்றத்திற்கான வாய்ப்புகளே அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம உலக சந்தையில தங்கத்தோட விலையானது மூன்றாயிரத்து அறுநூறு டாலர் அப்படிங்கிற பேரியரை உடைச்சிட்டு மேல போயிருக்கு. இந்த பேரியரை உடைச்சிட்டு மேல போன காரணத்துல தான் பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலை இன்னைக்கு தாறுமாறா உயர்ந்திருக்கு. முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை ஒரு நாளோ ரெண்டு நாளோ இது மாதிரி வரலாற்று உச்சத்தை தொட்டுச்சுன்னா அதற்கு அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா மிக கடுமையான சரிவை சந்திக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ஏற்றத்தை மட்டுமே கண்டுட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதே போல இந்த வருடத்தோட தொடக்கத்துல ஏற்றம் அதிகமா இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் இந்த ஆகஸ்ட் மாதமே பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. எழுபத்தி ஐந்தாயிரம் எழுபத்தி ஆறாயிரத்துல காணப்பட்ட தங்கத்தோட விலை டக்குன்னு எண்பத்தி ஓராயிரம் போயிருச்சு. எல்லாருமே யோசிக்கலாம், போன வருஷம் இதே நிலைமையில தங்கத்தை வாங்கிங்கன்னா இப்போ வந்து எக்கச்சக்கமா லாபத்தை அள்ளிருக்கலான்ட்டு. ஆனா அந்த டைம் நம்மளுக்கே தெரியாம போச்சு. இந்த அளவுக்கு தங்கத்தோட விலை உயரும்னு யாரும் எதிர்பார்க்கல. ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் மூன்றாயிரம் சவரனுக்கு விலை ஏறும். ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இதுவரை நம்மளுக்கு தங்கத்தோட விலை இருபத்தி ஐந்தாயிரம் சவரனுக்கு அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது.